என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல பணம், வீட்டில் பணம் சேர்க்கும் பச்சை கற்பூரம் பரிகாரம். என்னடா இது, வீட்டில் பணத்தை இந்த பச்சை கற்பூரம் எப்படி சேர்க்கும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். வீடியோ முழுமையா பாருங்க. இந்த பச்சை கற்பூரத்துடைய மகிமை எப்படிப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப பேர் நம்ம கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, சுவாமி எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கையில பணமே தங்க மாட்டேங்குது, வர்ற வேகத்தை விட போற வேகம் அதிகமாக இருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அன்னைக்கு நைட்டு பணத்தை பணம் மறுநாள் காலையில யாருக்காவது உடம்பு சரியில்லாம போய் நான் வாங்கிய சம்பளத்தை விட அதிகமா செலவு வந்து அதுக்கு நான் கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ரொம்ப அன்பு உறவுகள் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இதுக்கு ஒரு வீடியோ கொடுங்க சாமி அப்படின்னு. அதாவது பரிகாரம் என்பது நமக்கு ஒரு பலம், ஒரு சக்தி. அதை எளிமையா நம்ம பண்ணும்போது நமக்கு சொல்லுவாங்க, இந்த கெட்ட தேவையில்லாத விஷயம் நமக்கு வராம இருந்தாலே போதும். இப்போ நல்லா சம்பாதிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா விரயத்தால அதிகமான விரயம், என்ன விரயம், உடல் ரீதியா பிரச்சனைனால மருத்துவ விரயம் தாங்க இப்ப அதிகமா போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன பிரச்சனை ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா அந்த ஸ்கேன், இந்த ஸ்கேன், அந்த எக்ஸ்ரே, இந்த எக்ஸ்ரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டை கொடுப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு 10,000 இருந்தாலும் அங்கே அதுக்கு மேலேயே செலவாகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியெல்லாம் வரக்கூடாது. அப்படியெல்லாம் நம்ம ஒரு வீட்டுல இருக்கோம் அப்படின்னா அந்த வீட்டுல அடிக்கடி மருத்துவ விரயம் ஆகிட்டு இருக்குங்க, தேவையில்லாத விரயங்கள் ஆகிட்டு இருக்கு. கடன் வாங்கியிருக்கோம், ஆனா கடனுக்கு மேல கடன் வாங்கி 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 வட்டி கட்டிக்கிட்டே இருக்கோம். ஒரு நாள் கூட எங்களால நிம்மதியா கடன் இல்லாம வாழணும்னு நினைக்கிறோம், ஆனா முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதே போல பணம் கொடுத்தாங்க வரல, உங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்கும். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நான் எப்பயுமே என்கிட்ட பச்சை கற்பூரம் இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் ரொம்ப விசேஷமானது. பரிகாரங்கள் ஹோமங்கள் செய்யும் போது கலச தீர்த்தங்கள்ல போடுவாங்க, வாசனையான திரவியங்கள். பெருமாளுடைய தாடையில இருக்கக்கூடியது இந்த பச்சை கற்பூரம் தான். அப்படி பெருமாளுக்கு உகந்த இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுதான் நம்ம பரிகாரம் செய்ய போறோம். இது போல நீங்க ஒரு பச்சை கற்பூரம் ஒரு டப்பா வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அதுல வந்து இவ்வளவு துண்டு துண்டா சின்ன சின்ன பீஸ் இருக்கும். நமக்கு ஒரு பீஸ் கொஞ்சம் கிடைச்சா போதுமானது. ஏன்னா ஒரு டப்பா ஒரே நாள்ல குளித்திடக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு ஒரு சிறிய அளவு பச்சை கற்பூரம் இருந்தா போதும். மித்ததை ஏன்னா திறந்து வச்சிடாதீங்க, காத்து போச்சு அப்படின்னா பவர் போயிடும். அதனால மூடி வச்சிடணும்.
நம்ம வந்து வாரத்துல ஒரு 3 நாள் இந்த கற்பூரத்தை வச்சுதாங்க இந்த வீட்டில் பணம் சேர்க்க சேர்க்க நமக்கு வீட்டுல பணம் சேர்ந்தா சந்தோஷம் தானே. இன்னைக்கு இந்த மாசம் வேலைக்கு போயிட்டோம், செலவுல இப்போ ஒரு 2000 1000 ரூபாய் மிச்சம் இருக்க சேர்த்து வச்சிட்டோம். இப்படி மாசம் மாசம் நமக்கு ஒரு 1000 1000 ரூபாய் சேர்ந்தா விரயம் இல்லாம இருந்தா அதுவே நமக்கு ஒரு வருஷத்துக்கு பார்க்கும்போது 1000 ரூபாய் ஒரு 12 மாசத்துக்கு 12,000 ஆச்சு. அதுவும் ஒரு சந்தோஷம் தானே. நான் சொல்றேன், ஒரு வார்த்தைக்கு சொல்றேன். இப்படி எதுவுமே இல்லாம மாசம் மாசம் கடன் வாங்கிக்கிட்டே இருக்கிறவங்க குடும்பத்தை பார்த்தோம்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்படி இல்லாம இருக்கிறது தாங்க இந்த வழிமுறை. நீங்க செய்ய வேண்டியது என்ன, இந்த பச்சை கற்பூரம் வாங்கிட்டீங்க, ஒரு அகல் ஒண்ணு வாங்கிக்கிறீங்க. இல்லைன்னா உங்க வீட்டுல கற்பூர தீபம் காட்டுறதுக்குன்னு ஏதாவது ஒரு தட்டு, தாம்பாள தட்டு, தீபத்தட்டு ஏதாவது வச்சிருப்பே இல்லையா, அது இருந்தா போதும். செய்ய வேண்டிய கிழமை வாரத்துல 3 கிழமை மட்டும்தான் நீங்க செய்யணும். என்ன செய்யணும்? இந்த பச்சை கற்பூரத்தை மாலை நேரத்துல 6 மணில இருந்து 6:10க்குள்ள, இந்த 10 நிமிஷத்துக்குள்ள, இந்த 6:10க்குள்ள நீங்க செய்ய வேண்டிய விஷயம் இதுதாங்க. வாசல்ல உங்களுடைய வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, வீடு வாசல்னா வெளியில இல்ல, ரொம்ப வெளியில இல்ல, உங்க நிலக்கால் இருக்கு இல்லையா, நிலக்கால் வாசல், வாசல் நிலக்கால் வாசல் இல்லாம வீடே இருக்காது, நில வாசப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாசலுக்கு வெளியில மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கிற வழக்கம் இருக்கு இல்லையா, தோரணம்லாம் கட்டுவோமா இல்ல தோரணம்லாம் கட்டுவோம் இல்லையா, அந்த நிலவாசலுக்கு வெளியில, உள்ள இல்ல, வீட்டுக்குள்ள இல்ல, வெளியில கோலம் போடுற வழக்கம் இருக்கும். கண்டிப்பா கோலம் சின்னதா போடணும், மஞ்சள் குங்குமம் விசேஷ நாள்ல வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்க மாலை 6 மணில இருந்து 6:10க்குள்ள நீங்க என்ன பண்ணணும், இது போல ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கிறீங்க. நான் சொன்னது போல அகல் இருக்கலாம், இல்லைன்னா தீபம் காட்டுற தட்டு கூட இருக்கலாம். அதுல வச்சு நீங்க வந்து ஏத்தணுங்க. இந்த ஏத்துன இந்த கற்பூரத்துல வரக்கூடிய தீபம் அணையாம பாத்துக்கிறணும். இந்த கற்பூரம் தீபம் எரிஞ்சு கரைஞ்சு முடிகிற வரைக்கும் நீங்க கையை வச்சாவது அணையாம பாத்துக்கிறணும். அப்படி அணைஞ்சிருச்சு, காத்து ஏத்து அடிக்க அணைஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பி மறுபடியும் ஏத்துங்க. ஏத்தி இந்த கற்பூரம் கரையிற வரைக்கும் நீங்க அந்த இடத்துல இருந்துட்டு நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, இதை மட்டும் சொல்லுங்க. உங்க வீட்டுல அந்த நேரத்துல லட்சுமி வாசம் செய்வாள். இந்த ஓம் நமோ நாராயணாங்கிற நாமத்தை யாரெல்லாம் இந்த நேரத்துல பச்சை கற்பூரம் ஏத்தி சொல்றாங்களோ, கூப்பிடுறாங்களோ, அந்த நாராயண் ரூபத்துல லட்சுமி உங்க வீட்டுல வருவாங்க. ஐஸ்வர்யம் பொங்குங்க, உங்க வீட்டுல சந்தோஷம் நிகழும், பணம் சேரும். இதால நிம்மதி சந்தோஷம் பிறக்கும், நோய் நொடி இல்லாம இருப்பாங்க, குழந்தைகள் கல்வியில தேர்ச்சி பெறுவாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா லட்சுமிங்கிறது பணம் மட்டும் இல்ல, அனைத்து சந்தோஷங்களையும் தரக்கூடிய சக்தி லட்சுமி தேவிட்ட உண்டு. அப்ப நம்ம எப்படி கூப்பிடணும்? ஓம் நமோ நாராயண அந்த பச்சை கற்பூரத்தை ஏத்தி வச்சுட்டு என்னைக்கு இங்க செய்யணும்? ஆரம்ப நாள் செவ்வாய்க்கிழமை.
ஏன்னா ஆரம்பிக்கிற நாள் பாருங்க செவ்வாய்க்கிழமை. இதுக்கு அர்த்தம் ஒன்று சொல்றேன். செவ்வாய்க்கிழமை மாலை 6 to 10 நிமிஷத்துக்குள்ள நீங்க இந்த கற்பூரம் கொளுத்தி ஏத்தணும். முடியறது எவ்வளவு நேரம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நிமிஷத்துக்குள்ள நீங்க ஏற்ற வேண்டிய நிமிஷம் தான் இது. அதன் பிறகு ஞாயிற்றுக்கிழமை. ஏன் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை வரலாமே அப்படின்னு சொல்லி, செவ்வாய்க்கிழமை தான் நீங்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம இந்த விஷயத்தை செய்யறதுனால கடன் தீரும், சண்டை சச்சரவுகள் குடும்பத்துல இருந்தா தீரும், மாங்கல்ய தோஷம், திருமணமாகாம எல்லா விஷயங்கள் எல்லா தடைகளும் நிவர்த்தி ஆகுங்க. அப்படி செவ்வாய்க்கிழமை ஏத்திட்டீங்களா, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையும் இதே நேரம் தான், 4 to 6 ராவகாலம் முடிஞ்சிடும். 6ல இருந்து 6:10க்குள்ள நீங்க விளக்கு ஏத்து, இந்த கற்பூர தீபத்தை ஏத்து, பச்சை கற்பூரம் மறந்துடவே கூடாது. அதன் பிறகு பண்ண வியாழக்கிழமை இதே போலதாங்க. செவ்வாய், ஞாயிறு, வியாழன் இந்த வாரத்துல இந்த 3 கிழமைகள் மட்டும் இந்த வீட்டு வாசல்ல இந்த பச்சை கற்பூரத்தை ஏத்தி ஓம் நமோ நாராயணங்கிற நாமத்தை அந்த கற்பூரம் எரிஞ்சு தீர்ற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க. அதன் பிறகு நேர வீட்டுக்கு பூஜை அறையில போயிட்டு, அப்ப பூஜை அறையில விளக்கு எரியணும் சரியா? எப்படியா இருந்தாலும் மாலை 6 மணிக்கு வீட்டுல விளக்கு ஏற்றுற வழக்கம் இருக்கு இல்லையா? அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு பழமோ கற்கண்டோ பேர்ச்சம்பழமோ ஏதாவது வச்சு ஒரு நிவேதானம் பண்ணி அங்கேயும் உங்க குலதெய்வத்தை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இப்படி நமக்கு 9 வாரங்கள் இதை நம்ம செய்யணும். சில நேரங்கள்ல வீட்டுல யாராவது தூரம் ஆயிட்டாங்க, மாதவிடாய் கோளாறு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, ஒரு தீட்டு ஏதேனும் ஒரு சம்பவங்கள் நடந்துருச்சு, பண்ண முடியாத பூஜை பண்ண முடியாத சூழல் இருந்துச்சு அப்படின்னா அந்த வாரம் அதை செய்ய வேணாம். அதன் பிறகு வரக்கூடியதை நீங்க கண்டினியூ பண்ணிக்கிறீங்க. ஏன்னா நம்ம ஆரம்பிக்கிறது செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிட்டோம். இப்ப நமக்கு புதன் வியாழன் பண்ண முடியலையே, அடுத்த வாரத்துல வரக்கூடிய புதன் வியாழனை கணக்கில் எடுத்துக்கிறேங்க, செவ்வாய்க்கிழமை வேணாம். இப்படி எந்த நாள் விட்டு போதோ அந்த நாளை அடுத்த வாரத்தில் தொடர்ந்து அந்த வாரத்தை சேர்த்து கொள்ளலாம். உங்களுக்கு நான் சொன்ன விஷயம் அழகா புரிஞ்சிருக்கும். பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய மகிமை, பெருமாளுடைய அருள் கிடைக்குது. நீங்க சொல்லக்கூடிய அந்த ஓம் நமோ நாராயணங்கிற நாமம் அந்த வீட்டுல லட்சுமி ஐஸ்வர்யத்தை பொங்க பொங்க கொடுக்குது. அந்த வீட்டுல இருக்கிற திருஷ்டி தோஷம். இப்ப நம்ம வீட்டுக்கு நம்ம ஒரு விருந்தாடி வர்றாங்க, சொந்தக்காரன் வர்றாங்க, இல்ல மூணாவது ஆறாவது வர்றாங்கன்னு வச்சுக்கிறோங்க. வந்த உடனே வீட்டை எப்படி பார்ப்பாங்க? நம்ம வீடு நல்லா இருக்கோ இல்லையோ அப்படி வீட்டை அப்படி சுத்தி பார்ப்பாங்க. எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்கா சொல்லுவாங்க, திருஷ்டி தோஷம். ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க, ரொம்ப பேருக்கு நடந்திருக்கும். மறுநாள் பார்த்தா அந்த வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லாம போகும். இதுவும் திருஷ்டி தோஷம். இது போல திருஷ்டி தோஷங்களையும் நீக்கி வீட்டுல ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய இந்த பச்சை கற்பூர தீப வழிபாட்டை மாலை 6 மணியிலிருந்து 6:10க்குள்ள இதை நீங்க வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நான் சொன்னது போல உங்க இல்லத்துல பாருங்க மாற்றம் நிகழும்.
பண கஷ்டம்னு அவ்வளவா பெருசா இருக்காது. கண்டிப்பா உங்களுக்கு அந்த பணம் சேரும். இப்ப மாசம் மாசம் எவ்வளவு பேர் நம்ம சம்பாரிச்சு 5 பைசா கூட கையில நிக்கலங்க, ரொம்ப பேர் புலம்புறாங்க இல்லையா? அந்த புலம்பல் பரவாயில்லை, எனக்கு இப்ப பரவாயில்லை அப்படின்னும் உங்களுக்கு தோணும். வேலையும் உங்களுக்கு நீங்க போற வேலை பார்க்குறீங்க, அந்த வேலையில வந்து உங்களுக்கு வந்து தொந்தரவு இருக்காது. அதுல வந்து ஒரு பதவி உயர்வு கிடைக்கலாம். அதுல உங்களுக்கு பேர், நீங்க செய்யற வேலை மூலியமா அங்க வந்து உங்களுக்கு ஒரு பேர் புகழ் உண்டாகும். இந்த நமோ நாராயணங்கிற நாமத்தை சாதாரணமா நினைச்சிடக்கூடாதுங்க. மிகப்பெரிய சக்தி இந்த மந்திரத்துக்கு. நமோ நாராயணங்கிற மந்திரம் இருக்கே, சும்மா சொன்னாலே லட்சுமி தேவி ஓடி வந்து முன்னாடி நிற்கும். அதுவும் பச்சை கற்பூரத்தை ஏற்றி வச்சு வாசல்ல சொல்லும் போது அந்த வீட்டுல எந்த விதமான தடை இருந்தாலும் தடையெல்லாம் உடைச்சுண்டு பெருமாளுடைய சக்தி உள்ள வந்துடும். அப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் உள்ள இருக்கும்போது அந்த குடும்பத்துல சண்டை சச்சரவு வருமா? குடும்பத்துல பண கஷ்டம் வருமா? குடும்பத்துல நோய் நொடிகள் இருக்குமா? ஏன்னா லட்சுமி அந்த நமோ நாராயணங்கிற நாமத்தை சொல்லி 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 நீங்க கூப்பிடும் போது அந்த கிழமையை பாருங்க. செவ்வாய்க்கிழமை விசேஷமானது, ஞாயிற்றுக்கிழமை அதிவிசேஷமானது. ஏங்க இந்த நாள்ல நாங்க ஏதாவது இது கண்டிப்பா கேட்பாங்க கமெண்ட்ல, நானே சொல்லிடுறேன். அந்த நேரங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் கவுச்சி சாப்பிட்ற பழக்கம் உண்டு. வீட்டுல கறி மீன் ஏதாவது சமைச்சிட்டோம், ஏத்தலாமா அப்படின்னா இதுல ஒரு குழப்பம் எல்லாருக்குமே உண்டு. ஏன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம சாஸ்திரம் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய கிழமைங்க, இந்த நாள்ல தான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி பொருள். ஆனா சென்னையில பெரிய பெரிய சிட்டியில லீவு அன்னைக்கு தானே கிடைக்குது, வேற வழி இல்லையே, அன்னைக்கு தானே ஏதாவது பொருள் வாங்கி குடும்பத்தோட சாப்பிட முடியும். சந்தோஷத்தை கெடுக்கக்கூடியது எது வந்தாலும் சந்தோஷமா இருக்கிறது தானே வாழ்க்கைய, இருந்துக்கிறங்க. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. நீங்க அன்னைக்கு சமைச்சிருங்க, நீங்க சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கற்பூரம் ஏத்தி நீங்க என்ன இப்ப நீங்க சாப்பிட்டீங்க, உங்களுக்கு மனசு சஞ்சலப்படும். ஏன்னா கோவிலுக்கு போறதுக்கே மனசு சஞ்சலப்படும். கற்பூரம் ஏத்தலாமான்னா ரொம்ப சஞ்சலப்படும். ஞாயிற்றுக்கிழமை ஏத்தி தானே ஆகணும். நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சோண்டு தீர்த்தம் கையில வச்சுக்கிறீங்க. வச்சுண்டு அந்த நாராயண நாமத்தையே சொல்லுங்க. சொல்லிட்டு தலையில தெளிச்சுக்கிறோங்க, போதுமான விஷயம். கற்பூரத்தை ஏத்துங்க, ஆனா விட்டுறாதீங்க. பெருமாள் ஒருபோதும் அந்த நாமத்தை சொல்பவர்களை எந்த தோஷத்தையும் கொடுக்க மாட்டார், ஐஸ்வர்யத்தை மட்டும் கொடுப்பார். இந்த நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணாய் அந்த மந்திரத்தை சொல்ற எல்லோருடைய இல்லத்திலும் சந்தோஷம் இருக்கும். அதை நம்ம செய்முறை மூலியமா செய்ய போறோம், சொல்ல போறோம். இந்த தீபம் ஏத்தி வழிபட போறோம். நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போது. கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்குங்க. ஏதாவது சிறு சிறு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல கேளுங்க. நான் அதுக்கான ஏதாவது விளக்கம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தர்றேன். ஏன்னா இதை கண்டிப்பா கேட்பாங்க சாப்பாடு விஷயத்துல, அதனால எனக்கு டக்குன்னு தோணிச்சு சொல்லிட்டேன். இது போல ஏதாவது விஷயங்கள் உங்களுக்குள்ள இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்ல நீங்க தெரியப்படுத்துங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்தால் உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு வீடியோவை லைக் பண்றீங்களோ, இது மட்டும் இல்லைங்க, என் வீடியோ மட்டும் இல்லை, எந்த வீடியோ பார்த்தாலும் லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க லைக் பண்றது எதுக்காக அப்படின்னா, நீங்க பண்ற லைக் இன்னும் 4 பேருக்கு போய் சேரும். அப்படி உங்க மூலியமா ஒரு 4 பேருக்கு போகட்டுமே. நீங்க ஷேர் பண்ணாட்டா கூட, லைக் பண்ணா கூட இன்னும் தொடர்பு அங்கே கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது உங்க மூலியமா நடக்கட்டும். லைக் பண்ணுங்க. நமக்கு பெரிய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இந்த ஆதரவால என்னால என்ன முடியுதோ அதை நான் வீடியோவா கொடுத்துட்டு இருக்கேன். நல்ல விஷயத்தை மட்டும், எளிமையான விஷயத்தை மட்டும், அதாவது ரொம்ப மூட நம்பிக்கையில போக வேணாம். இது வந்து வழிபாடு, நம்பிக்கையோட பண்ணுங்க. நமோ நாராயணங்கிற நாமம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.